பரமாத்ம வஸ்துவாகிய ஸ்ரீ ரமண பரமாத்மனே நமக. அவருடைய பாதார விந்தங்களிலே என்னுடைய ஹிருதயார விந்தத்தை என்றைக்கும் என்றென்றைக்கும் சமர்ப்பிக்கிறேன். உங்கள் அனைவரையும் திருவுந்தியார் என்னும் ஒரு பெரு நூலின் அந்த நூலை பற்றியதோ ஒரு அறிமுக காணொளிக்கு அன்போடு வரவேற்கிறேன். திருவுந்தியார் பாடுவது என்பது பண்டை தமிழ் இலக்கிய மரபு. மணிவாசக பெருந்தகை வடலூர் ராமலிங்க சுவாமிகள் முதற்கொண்டு பற்பல ஞானிகள், கவிஞர்கள் இந்த திருவுந்தியார் நடையிலே பாடல்களை அருளியிருக்கிறார்கள். இதில் உந்தீபர என்ற சொல் ஒவ்வொரு வரியின் இறுதியிலும் இடம்பெறும். இது அசைச்சொல், பொருளற்றது. புலவர்கள் தாம் சொல்ல வந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லி இறுதியிலே இந்த உந்தீபர என்ற ஒரு சொல்லை இணைத்து விடுவார்கள். இது பொருளற்ற சொல்லாக இருந்தாலும் இசைக்கும் பொழுது நமது உள்ளத்தை உருக்கும் ஒரு தெய்வீக இசையை இது தோற்றுவிக்கின்றது. வேதாந்த நூல்களுக்கெல்லாம் இந்த திருவுந்தியார் பாடுவது என்பது மிக மிக பொருத்தமான ஒன்று. சொல்லப்போனால் 14 சைவ சித்தாந்த சாத்திரங்களில் முதல் சைவ சித்தாந்த சாத்திரம் இந்த திருவுந்தியார் நடையிலே அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதனாலே அது திருவுந்தியார் என்றே தலைப்பிடப்பட்டிருக்கின்றது. இவையெல்லாம் மிகவும் ஆச்சரியமான விஷயம். இந்த இலக்கிய மரபின்படி பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷிகளுடைய சீரிய அடியவர் முகவை கண்ண முருகனார் ரமண பகவானை பற்பல தெய்வங்களாக இந்த திருவுந்தியார் நடையிலே பாடி மகிழ்ந்திருக்கிறார். இதற்கு இவரும் திருவுந்தியார் என்று பெயரிட்டிருக்கிறார். இதில் பக்தியையும் ஞானத்தையும் சொல்லின்பத்தையும் பொருளின்பத்தையும், சுருக்கமாக சொன்னால் தமிழ் இன்பத்தையும் வாரி வாரி வழங்கியிருக்கிறார். இந்த தேன் அமுதை பருகி மகிழ சேரவாரும் ஜெகத்தீரே என்று தாயுமானவ சுவாமிகளுடைய வழி நின்று உங்கள் அனைவரையும் அன்போடு அறை கூவி வரவேற்கிறேன். அடியே முகவை கண்ட முருகன் அடிமை K.ஸ்ரீராம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. ஹரி ஓம் தத்ச, ஹரி ஓம் தத்ச, ஹரி ஓம் தத்ச.